புனித பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பற்றி ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. சந்தோஷமான செய்திதான் இந்த செய்தி. இப்பொழுது அண்மை காலங்களாக இவரை பற்றிய செய்திகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு நுரையீரல் தொற்று பாதிப்பு இருப்பதாக வைத்தியசாலைகள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் பரிசுத்த புனித பாப்பரசர் பிரான்சிஸ் தற்போது நலமாக இருப்பதாக வத்திக்கான் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. அவர் தற்போது செயற்கை சுவாசத்தின் துணையின்றி இயற்கையாகவே சுவாசிப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அவரது இதயம் இப்பொழுது சீராக இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு இளைஞர் பரபரப்பாக, அதுவும் துபாய் சர்வதேச விமான நிலையம் என்று சொன்னா பரபரப்புக்கு குறைவு இருக்காதானே, ஒரு மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையமாகத்தானே துபாய் சர்வதேச விமான நிலையம் காணப்படும். அங்க ஓடி ஓடி ஒருத்தர் திரிஞ்சிருக்கிறார். என்னடா அப்படி இப்படின்னு சொல்லி அதிகாரிகள் அவரை அழைத்து பேசினாங்க. என் தம்பி இப்படி இப்படி போயிட்டு வாரா அப்படி இப்படின்னு சொன்னோன்னே அவர் ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு ஐந்து ஆண்டுகளாக போகாம இருந்திருக்கிறார். சொந்த ஊருக்கு தொழில் நிமித்தமாக துபாயில வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். எனவே வீட்டுக்காரங்களும் ஐந்து வருடமாக போயிட்டு, அடே மகனே உன்னை பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு, எப்ப வரப்போறா எப்ப வரப்போறான்னு கோலை போட்டு ஏர்போர்ட்டுக்கு வாரதும் பிறகு விமானத்தில் ஏறாம ஓடி போயிடுறது, வீட்டுக்கு திரும்ப துபாய் வீட்டுக்கு போயிடுறது. அப்படியா இருந்திருக்கிறார். ஐந்து வருடங்கள் வராம இருக்கிறார். பிறகுதான் அவரை அதிகாரிகள், விமான நிலையத்துல பணிபுரியும் அதிகாரிகள் கூப்பிட்டு வச்சு பேசின இடத்துல அவருக்கு மனப்பயமா. பாருங்க, இப்ப இந்த காலகட்டத்துல விமானங்கள் அதிகமாக விபத்துக்குள்ளாகி கொண்டிருக்கு. தரை இறங்குற நேரம் பற்றி எரிகிறது. இயந்திர கோளாறு காரணமாக இடைநடுவிலேயே பறந்த விமானம் திரும்ப மீளவும் வந்து குறித்த விமான நிலையத்துல தரை இறங்கி பயணிகள் பாதுகாப்பாக வேறொரு விமானத்துல போறாங்க. உம் இப்படி காணாமல் போகுது. இப்படி அதிகமாக அந்த விமான செய்திகளை நாங்கள் அடிக்கடி படித்துக் கொண்டிருக்கோம். அண்மையில கூட கனடா டொரண்டோவில் பாத்தீங்களா, ஒரு விமானம் தரை இறங்கிய போது பற்றி எரிந்தது இல்லையா? எனவே இப்படி அதிர்ச்சிக்குள்ளாகிற விஷயங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதனால ஒருவேளை இவர் பயப்படுறாரோ தெரியாண்டு பார்த்தா இல்லை இல்லை அதெல்லாம் காரணம் கிடையாது ஐயா, எனக்கு மனப்பயம் அதுதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பிறகு அவருக்கு அறிவுறுத்தல் எல்லாம் வழங்கி கவுன்சில் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதுக்கு பிறகு சொந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. நாட்டில் அதிகமான வெப்பம் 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 வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை, அதிகமான வெப்பநிலை பதிவாகக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக நாங்கள் சொல்றோம், வேலை செய்யற இடங்கள்ல எல்லாம் அதிக நீரை பருகுங்கள். வீட்டில் இருந்தாலும் அதிக நீரை பருகுங்கள். வெளியில போறவர்களும் தண்ணீர் கொண்டு போங்க, நல்ல இளநீர் குடியுங்க அப்படின்னு நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் விஷயத்தில், வயது முதிர்ந்தவர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிகமான பறவை இனங்கள், வெளிநாட்டு பறவைகள் படையெடுத்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுதோறும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த புலம்பெயர் பறவைகள் மன்னாருக்கு வருவது வழக்கம், மன்னார் மாவட்டத்துக்கு வருவது வழக்கம். இந்த ஆண்டும் அதிகமான புலம்பெயர் பறவைகள் அப்படியே தங்களோட பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் மன்னார் மாவட்டத்திற்கு என்ற செய்தியும் கிடைத்திருக்கிறது.